இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவத்தை அடியோடு அழிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம கௌதமோட அம்மா பேர் தெரியாம நீ ஒரு அனாதைன்னு சொன்னதுக்கு சரியான பதிலடி தாங்க நம்ம கௌதம் இந்த ரேவதியை கோயிலுக்கு கூப்பிட்டு இருந்திருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நாம் எதிர்பார்த்த மாதிரி இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவமும் திமிரும் அடியோடு அடங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இப்போ இருக்க இந்த கௌதமுக்கு இந்த ஒரு உண்மை தெரியாது, அவனை அடிமட்டத்தோட இன்னும் வந்துட்டு அவனை நம்ம மோசடி பண்ணணும்னு ஒரு நினப்பில் தாங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம கௌதமால் பொறுத்து போக முடியல. நம்ம இலக்கியா கிட்ட ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, இலக்கியா என்னால் வந்துட்டு முடியல, அவன் வந்துட்டு ஒவ்வொரு டைம் வந்துட்டு நீ ஒரு அனாதைன்னு சொல்கிற போது எனக்கு மனசே உடஞ்சி போகுது. இன்றைக்கி வந்துட்டு நான் இதுக்கு ஒரு முடிவு கட்ட போகிறேன், என் ரேவதி தான் என்னுடைய அம்மா அப்படின்ற உண்மையை வந்துட்டு நான் அவனுக்கு தெரியப்படுத்த போகிறேன்னு ஒரு பக்கம் நம்ம கௌதம் முடிவு பண்ணிட்டாங்க. உண்மையிலே பார்த்தீங்களா இந்த ஒரு உண்மை தாக்ஸ் எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியை பார்த்தீங்களான்னா தாக்ஸ் எனக்கு மட்டும் இந்த ஒரு உண்மை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபம் ஆணவம் எல்லாமே அடியோடு ஒளிஞ்சு போகும். நம்ம கௌதம் கிட்ட எதுக்குடா சவால் விட்டோன்ற நினப்பில் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே இப்போ மன்னிப்பு கேட்க போகிறாங்க. ஏன்னா ரேவதியை தான் இந்த கௌதம் வந்துட்டு இப்போ கோயிலுக்கு கூப்பிட்டுட்டு வருவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக பார்த்தீங்களான்னா நம்ம இலக்கியாவுக்கும் ஜானகிக்கும் சரியான பயங்க. ஒரு வேளை வந்துட்டு உண்மை தெரிஞ்சுட்டு தான் கௌதம் வந்துட்டு இந்த ரேவதி அத்தை கூப்பிட்டுட்டு போயிருக்கானா கோயிலுக்குன்னு ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஜானகி அம்மாவுக்கு கண்ணீர் துளியோட இலக்கியா உங்ககிட்ட நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, கௌதமுக்கு ரேவதி தான் அவங்களுடைய அம்மான்னு சொல்லாதுன்னு, எப்படி கௌதமுக்கு தெரியும்? இப்போ எஸ்எஸ்க்கு வந்துட்டு அவங்க அம்மா யாருன்னு கேட்டதுக்கு ரேவதியை நான் கூப்பிட்டுட்டு போகிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கான். உண்மையிலே கௌதம் ஏதோ மனசில் வச்சுட்டு தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கான். வீட்டில் எல்லாருமே பயந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே கௌதமுக்கு அந்த ஒரு உண்மை தெரியல. ஏன்னா ரேவதி யாருன்னு இந்த எஸ்எஸ்க்கு தெரியாது இல்லை, அதனால் அந்த ஒரு காரணத்தினால தாங்க ரேவதியை வந்துட்டு இப்போ கூப்பிட்டுட்டு போய் இவங்க தான் என் அம்மான்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கேக்கு உண்மையிலே தெரியும் ரேவதி யார், கௌதம் தான் என்னுடைய புள்ளன்னு. ஆனால் அந்த ஒரு உண்மையை வந்துட்டு தெரிஞ்சும் இப்போ திரும்ப திரும்ப நம்ம கௌதமை காயப்படுத்திட்டு இருக்கிறது ஒரு முட்டாள்தனமான காரியங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே இந்த எஸ்எஸ்கேக்கு பாவம் புண்ணியம் தர்மம் எதுவுமே பார்க்கக்கூடாது. தாக்ஷாயணிக்கு இந்த ஒரு உண்மையை தெரியப்படுத்திட்டு இந்த எஸ்எஸ்கேவை நடுத்தெருவில் வந்துட்டு வர வைக்கணுங்க. இவ்வளோ நாளாக நம்ம ரேவதி அம்மா பட்ட கஷ்டத்துக்கும் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இலக்கியாவும் கௌதமும் நடுத்தெருவில் நிப்பாட்டினத்துக்கும் எல்லாத்துக்கும் சரியான பதிலடி தான் நம்ம கௌதம் வந்துட்டு இன்றைக்கி கொடுக்க போகிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த கார்த்திக்கும் இந்த அஞ்சலியும் ஏமாற்றி நம்ம கௌதம் கிட்ட இலக்கியா கிட்ட வாங்கின இந்த ஒரு சொத்து மதிப்பு டாக்குமெண்ட்டு வீட்டு பத்திரம் எல்லாமே திரும்ப நம்ம கௌதமுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த கோயிலில் இந்த எஸ்எஸ்கே உண்டுலன்னு ஆக்க போகிறோன்னு நம்ம கௌதம் ஒரு முடிவோடே போக போகிறாங்க. இது வரைக்கும் வந்துட்டு இந்த கௌதம் வந்துட்டு அப்பன் பேர் தெரியாத ஒரு அனாதைன்னு சொன்னதையும் அம்மா பேர் தெரியாத அனாதைன்னு சொன்னதையும் பொறுத்து பொறுத்து போயிட்டாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு என்னால் அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு கேட்டுட்டு சும்மா இருக்க முடியாது. போதும், இதுக்கான முடிவை நான் இன்றைக்கே கட்டுறேன்னு சரியான ஆக்ரோஷத்தில் தாங்க இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. தர்மத்தின் வாழ்வுதானே சூதுக்கவும், இறுதியில் தர்மமே வெல்லும். என்னதான் இந்த எஸ்எஸ்கே வந்து ஆக்ஷனும் நம்ம கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் சப்போர்ட் பண்ணிவிட்டு இந்த இலக்கியம் கௌதமும் தோக்கடிச்சிருந்தாலும் இன்றைக்கி அதுக்கான விளைவுகளை தாங்க சந்திக்க போகிறாங்க. இவ்வளோ நாளாக வந்துட்டு இவங்க ஒரு ஏமாளி, இவங்களை வந்துட்டு கேட்க ஒரு நாதி இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ரேவதியோட வாழ்க்கை கதையை சொன்னால் இந்த தாக்ஷானிக்கு தெரியப்படுத்தினா கண்டிப்பாக இவங்க எல்லாருமே சுக்குநூறாக உடஞ்சி போக போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு ஆல்ரெடி நம்ம தாக்ஷானி மிரட்டி இருக்குங்க இந்த ரேவதி அம்மா மூலிமா. ஏன்னா ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை வந்துட்டு கெடுத்துட்டவன் இப்படி நடுத்தெருவில் விட்டுட்டு இவ்வளோ நாளாக தலைமறைவாக இருந்திருக்கான். கண்டிப்பாக அவனை வந்துட்டு குத்தி கொலை பண்ணாமல் நீங்கள் விட்டு வச்சுருக்கீங்க. நானாக இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக அவனுடைய தலையெழுத்தையை மாற்றிருப்பேன்னு ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான முடிவும் வந்துட்டு இவங்க எல்லாருமே மாற்றி எழுதணும். Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டு போங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கேவும் ஆக்சானையும் பிரிஞ்சு போகணும். நம்ம இலக்கிய கேட்டையும் கௌதம் கிட்டையும் மன்னிப்பு கேட்டு. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.